டிஸ்கவரியில் தமிழ் வந்து விட்டது, தி இந்துவில் தமிழ் வந்து விட்டது, அட ஆப்பிள் போனில் கூட தமிழ் வந்து விட்டது. தமிழனின் நாவில் மட்டும்தான் தமிழ் வர மறுக்கிறது. தமிழா நீ திருந்து, நீ கீழே.
நிகழ்ச்சி தொடக்கமாக திருநெல்வேலியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு மாணவன் கைசர் அவர்களை அன்புடன் பேச அழைக்கின்றேன்.
தென்றல் தாலாட்ட தென்பொதிகை பூச்சூட மன்றம் சீராட்ட மாமலிங்கன் பாராட்ட இந்த கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்ப பேச வந்துள்ள தலைப்பு தமிழா நீ பேசுவது தமிழா? அன்னை மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தை பேபி என்று அழைத்தாய், என்னோய் தமிழை கொன்று தொலைத்தாய், இரவை நைட் என்றால் விடியாது உன் வாழ்க்கை. இப்படி எல்லாம் பேசினால் தொலையாதா தமிழ்? பூக்கோலம் கொண்டாட வேண்டிய கோலத்தமிழை ஆங்கிலம் தின்பதா? பிழைக்க வந்தவர்களுக்கு வழி செய்துவிட்டு நாம் முடிவதா? கூடாது. தமிழா நீ பேசுவது தமிழா? பேரை மட்டும் தமிழ்நாடு என்று கூறிக்கொண்டால் போதுமா? அங்கே இருக்கும் ஒவ்வொரு கடைகளின் பெயரையும் கவனிங்கள். குமரன் ஜுவல்லர்ஸ், குமரன் மெடிக்கல்ஸ், ஏன் குமரன் நகைக்கடை, குமரன் மருந்தகம். என்றால் என்ன தவறு? இருப்பது தமிழ்நாட்டில், விற்பனை செய்பவன் தமிழன், வாங்குபவன் தமிழன். பிறகு ஏன் இந்த அந்நிய மொழியின் மீது மோகம்? நம் முன்னோர்கள் வரலாற்றை அறிந்து நாம் தமிழர்கள் என்று பெருமைப்படுகிறோம். ஆனால் இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து நம் தலைமுறையினர் நம்மை பற்றி அறிய முற்படும் போது அவர்களுக்கு கிடைப்பது இச்சொற்கள் மட்டுமே. இதனை வைத்து நாம் தமிழனா என்பதை எப்படி அடையாளம் காண்பது? நம் பெயரில் கூட தமிழனாக இருக்க விருப்பப்படுவதில்லையே. நம் பெயரை எழுதும் போது எம் தினேஷ் என்று எழுதுகிறோம், மு தினேஷ் என்று எழுதுவதில்லை. தமிழா நீ பேசுவது தமிழா? தமிழன் பிறமொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், நம் தாய்மொழி பேசுபவனை குரு குரு என பார்க்கிறான். மாறாக மம்மி என்று கூறுவதில்லையே. உன்னில் வாழும் தமிழே, நீ ஆபத்துள்ள போது உன்னை தூக்கிவிடு. நீ மற்றவர்க்காக போடும் போலி முகத்திரை அங்கே அறுத்தெறியப்படுகிறது. நீ விழும்போதும் சரி அழும்போதும் சரி எதிலேயும் உன்னை தாழாமல் காப்பது அழகு தமிழே. அன்னைக்காக கட்டிய இல்லத்தில் அன்னை வசிப்பதில்லை, மாறாக முதியோர் இல்லத்தில் வசிக்கிறார்கள். இதுபோல நம் தாய்மொழி தமிழ் என்று கூறிக்கொண்டு நடுத்தருவில் விட்டு விட்டோமோ என்று நான் சிந்திக்கிறேன். ஏ ஃபார் ஆப்பிள் என்ற பொருளை உதாரணமாக காட்டிய மொழிகளுக்கு மத்தியில் ஆ என்றால் அறம் செய்ய விரும்பு என்று காட்டிய மொழிதான் நம் தமிழ் மொழி. அறம் எங்கே விளைகிறதோ அங்கே அதர்மம் அழியும். உன்னை அதர்ம வழிக்கு செல்ல விடாமல் அறத்தை கற்றுக் கொடுத்த தமிழை பேசுவதற்கா தயக்கம்? தயக்கம் வேண்டாம். பிற மொழிகளின் வளர்ச்சிக்கு அச்சாணியா என்று சிகரம் தொட்ட மொழிதான் நம் தமிழ் மொழி. தாய்மொழியில் பேசும்போது ஏற்படும் உணர்வு நீ எந்த மொழியில் பேசினாலும் வெளிப்படாது. தாயின் அன்பை தாயிடம் மட்டுமே உணர முடியுமே தவிர மற்றவர்களிடம் உணர முடியாது. தமிழா நீ தமிழாய் பேசு, நீ தமிழை தடையின்றி பேசு, நீ தமிழனாய் வாழ்ந்தால் தமிழா உன்னை போற்றும். நன்றி, வணக்கம்.
அமைப்பின் மாநில செயலாளர் நேரு அவர்களும் அமைப்பின் இயக்குனர் திவாகரன் அவர்களும் சிறப்பு செய்கிறார்கள். ஒரு பலத்த கைதட்டல் கொடுக்கலாம். செந்தமிழ் திருத்தேரின் வருங்கால தூணாக திகழ்வார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து கலை நிகழ்ச்சி.